ராமாயணத்துல விரல் விட்டு எண்ணக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் நிறைய இருக்குது. ஆனா இவர் இல்லைன்னா ராமாயணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒருவர்னா அது இலங்கை அரசன் ராவணன் தான். எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு யாருமே அடிச்சுக்க முடியாத மாவீரனா உலகத்தை வலம் வந்தாரு. சிவபக்தியில இவரை மிஞ்ச ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இந்த பத்து தலை ராவணன் கூடயே சண்டை போட்டு தோற்கடிச்சு அவரை சங்கிலியால கட்டி போட்டு சிறை வைத்த ஒரு மன்னர் இருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அப்படி ஒரு மாவீரன் இருந்தாரு. அவரை பற்றிய குறிப்புகள் ராமாயணம், மகாபாரதம், வாயு புராணம், பாகவதம், விநாயக புராணம்னு ஏகப்பட்ட இடங்கள்ல வேறுபட்டு இருக்குது. அந்த எல்லா குறிப்புகளையும் சேகரித்து இந்த காணொலியை உருவாக்கி இருக்கேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதைகள் பார்க்கலாம், கதைகள் கேட்கலாம். வாங்க நண்பர்களே, உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreams. Narmada ஆறு கரை புரண்டு ஓடுற அந்த அழகான இடத்துல மகிஷ்மதின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த மகிஷ்மதியை தலைநகரா வச்சுக்கிட்டு ஹைஹய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னன் தான் கிருதவீரியன். எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு நாட்டை நல்ல முறையா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய ஆட்சியில மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தாங்க. கிருதவீரியனுக்கு நிறைய மனைவிகள் இருந்தாங்க. ஆனா அவருக்கு பிறகு அவருடைய நாட்டை ஆட்சி செய்ய ஒரு குழந்தை கூட பிறக்கவே இல்லை. இதனால தன்னுடைய மனைவியான பத்மினியை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போய் கடுமையான தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவருடைய இந்த கடுமையான தவத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த தத்தாத்திரேயர் அவருக்கு முன்னாடி காட்சி தந்து உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. உங்களை தவிர யாராலும் அளிக்க முடியாத ஒரு மகன் எனக்கு வேண்டும்னு கேட்க அப்படியே ஆகட்டும்னு வரம் தந்துட்டு வாழ்த்திட்டு மறைஞ்சு போறாரு. அவர் வரம் தந்த மாதிரியே கிருதவீரியனுக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான். மற்ற குழந்தைகளை போல சாதாரண குழந்தை இல்லைங்க, ஆயிரம் கைகளோடு பிறந்த அற்புதமான குழந்தை. அந்த குழந்தையோட பெயர் தான் kartavirya arjuna. எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு யாராலும் வெல்ல முடியாத மா மன்னனா மூன்று உலகங்களையும் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. நிறைய யாகங்கள் செஞ்சாரு. பல்லாயிரக்கான பொருட்களை தான தர்மம் தந்தாரு. தன்னோட யோக சக்தியால ஒரே நேரத்துல எல்லா உலகங்களையும் சுற்றி வரக்கூடிய வீரனாவும் இருந்தாரு. அவருடைய தந்தையான கிருதவீரனுடைய ஆட்சியில மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரியே இவருடைய ஆட்சியிலையும் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருந்தாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் மகிஷ்மதியை நல்லபடியா ஆட்சி செஞ்சாருன்னு மகாபாரத குறிப்புகள்ல இருக்குது. இவர் எப்படிப்பட்ட பலசாலிங்கிறதுக்கு உதாரணமா சில கதைகளும் சொல்லப்படுது.
அக்னி தேவனுக்கு திடீர்னு ஒரு நாள் பயங்கரமா தாகம் ஏற்பட்டுச்சு. பொதுவா நம்மளுக்கெல்லாம் தாகம் ஏற்பட்டா நம்ம தண்ணீர் தான் குடிப்போம். ஆனா அக்னி தேவனுடைய தாகத்தை தணிக்க நெருப்பால மட்டும்தான் முடியும். என்னென்னமோ செஞ்சு பாக்குறாரு, அவரால முடியவே இல்ல. வேற வழியே இல்லாம கார்த்தவீரிய அர்ஜுனன் கிட்ட போய் உதவி கேக்குறாரு. தன்னுடைய நாட்டை சுற்றி இருக்கிற எல்லா காடுகள், மலைகள், வயல்வெளிகள்னு எல்லாத்தையும் அழிச்சு அதன் மூலமா உருவான நெருப்பிலிருந்து அக்னி தேவனுடைய தாகத்தை தணிக்கிறாரு. தன்னுடைய தாகம் தீர்ந்து போய் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு அக்னி தேவன். கார்த்தவீரியன் தன்னுடைய நாட்டை சுற்றிலும் உள்ள எல்லா இடங்களையும் அழிச்சார் இல்லையா? அப்படி அழிஞ்சு போன இடங்கள்ல வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமும் மாட்டிக்கிச்சு. வசிஷ்ட முனிவர் தவம் செய்யறதுக்காக இமயமலைக்கு போயிருந்தாரு. அதனால அவருடைய ஆசிரமம் அழிஞ்சு போனப்ப அந்த இடத்திலேயே அவர் இல்ல. ஆனா தன்னுடைய தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வந்த வசிஷ்ட முனிவர் தன்னுடைய ஞானத்தால நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ அவருடைய மொத்த கோபமும் கார்த்தவீரிய அர்ஜுனன் மேல திரும்புது. நீதான் இந்த உலகத்திலேயே பலசாலின்னு நினைச்சியா? உன்னுடைய சாதனைகளை எல்லாம் முறியடிச்சு உன்னுடைய பெயரையே சரித்திரத்திலிருந்து நீக்கக்கூடிய ஒருத்தன் சீக்கிரமாவே வரப்போறான். அது மட்டும் இல்ல, உன்னுடைய அகங்காரத்தை அழிச்சு உன்னுடைய ஆயிரம் கைகளையும் வெட்டி உன்னை வதம் செய்ய அந்த விஷ்ணுவே மனிதனா இந்த உலகத்துல பிறக்க போறாருன்னு சபிச்சுட்டு அங்கிருந்து போறாரு. ஒரு சமயம் நர்மதை நதிக்கரையில தன்னுடைய மனைவிகளோடு நீராடிட்டு இருந்தாரு கார்த்தவீரிய அர்ஜுனன். அந்த மனைவிகள்ல ஒருத்தி தன்னுடைய கணவனுடைய வலிமையை சோதிக்க நினைச்சாங்க. அந்த நதியுடைய நீரோட்டத்தை தடுத்து நிறுத்தவும் சொல்றாங்க. இவ்வளவுதானே, செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லி தன்னுடைய ஆயிரம் கைகளால அந்த நதியுடைய நீரோட்டத்தை தடுத்து நிறுத்துறாரு கார்த்தவீரிய அர்ஜுனன். இதனால தண்ணீருடைய நீரோட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டு சில மணித்துளிகள் நதி வெறுமையா காட்சியளிச்சுது. அந்த சமயத்துல இலங்கை அரசன் ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்துல அந்த வழியா பறந்து போயிட்டு இருந்தாரு. நதியில ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம வெறுமையா காட்சி அளிக்கிறத பாக்குறாரு. சிவ பூஜை செய்யறதுக்கு இதுதான் நல்ல இடம்னு நினைச்சுக்கிட்டு தன்னுடைய புஷ்பக விமானத்திலிருந்து இறங்கி கீழே வந்து தன்னுடைய சிவலிங்கத்தை அந்த இடத்துல வச்சு பூஜை செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் ராவணன் தியானத்துல மூழ்க ஆரம்பிக்க, அந்த பக்கம் என்னாச்சு? கார்த்தவீரிய அர்ஜுனன் தன்னுடைய விளையாட்டை நிறுத்திக்கிட்டு மறுபடியும் குளிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால திடீர்னு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ராவணன் வச்சு பூஜை செஞ்சுட்டு இருந்த சிவலிங்கத்தை அடிச்சுட்டு போயிடுது. தன்னுடைய பூஜை இப்படி பாதியிலேயே தடைப்பட்டு போச்சுன்னு கோபமா எந்திரிக்கிறான் ராவணன். இந்த வெள்ளம் எப்படி ஏற்பட்டுச்சு? என்னுடைய பூஜை பாதியிலேயே நின்னு போக யாரு காரணம்னு ரொம்ப கோபமா கேக்குறான். சுற்றி இருந்த எல்லா அமைச்சர்களும் கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய பெயரை சொல்ல தன்னுடைய கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போறான் ராவணன். ராவணனுடைய படைகளுக்கும் கார்த்தவீரியனுடைய படைகளுக்கும் இடையில பயங்கரமான சண்டை ஆரம்பிக்குது. முதல்ல வாய்ச்சண்டை ஆரம்பிக்குது. அது கதாயுத சண்டையா மாறுது. வெறும் ஐந்தே அம்புகளால ராவணனை தோற்கடிச்சு அவனை மயக்கமாக்கி மகிஷ்மதிக்கு இழுத்துட்டு போய் சிறையில அடைக்கிறான் கார்த்தவீரிய அர்ஜுனன்.
ராவணன் இப்படி சிறை வைக்கப்பட்டதை கேள்விப்பட்டு பிரம்மாவுடைய மகனும் ராவணனுடைய தந்தையுமான புலஸ்தியர் அங்க வராரு. அவனை விடுவிக்க சொல்லியும் கேக்குறாரு. ஒரு வார்த்தை கூட மறுபேதும் சொல்லாம ராவணனை சிறையிலிருந்து விடுவிச்சு பரிசு பொருட்களோட இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறாரு கார்த்தவீரிய அர்ஜுனன். ராவணனுடைய பலம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ராவணனை தோற்கடிச்சு சிறை வச்ச அந்த மாவீரன் எப்படிப்பட்ட பலசாலியா இருப்பார்னு இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட மாவீரன் எப்படி இருந்தார்னு உங்களுக்கு தெரியுமா? அது மரணமா இல்ல வீர மரணமா இல்ல வதமா? தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த கதையை பாருங்க. முன்னொரு காலத்துல கன்னியாகுப்ஜ நாட்டுல சந்திர குலத்தை சேர்ந்த காதின்னு ஒரு மன்னர் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் காட்டு வழியா பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது வான் வழியா பறந்து போன ஒரு அப்சரச பாக்குறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு அதன் மூலமா பிறந்த குழந்தைதான் சத்தியவதி. அழகுல மட்டும் சிறந்தவங்களா இல்லாம அன்பான பேச்சிலையும் அனைத்து கலைகளையும் கற்றறிந்த வீராங்கனையாவும் இருந்தாங்க. சத்தியவதிக்கு திருமண வயது வரவுமே அவளுக்கான தகுந்த துணையை தேட ஆரம்பிக்கிறாரு காதி. அந்த சமயத்துல பிருகுவோட மகனான ரிஷிக முனிவர் மன்னரை பாக்குறதுக்காக அந்த அரண்மனைக்கு வந்தாரு. அவரை நல்லபடியா வரவேற்று சாப்பிட கனிகள் தந்து உபசரிக்கிறாங்க சத்தியவதி. அவளுடைய அன்பான பேச்சாலையும் அழகாலையும் கவரப்பட்டு அவள் மேல காதல் வயப்படுறாரு ரிஷிக முனிவர். தன்னுடைய விருப்பத்தை காதி கிட்ட சொல்ல காதி மன்னருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தன்னுடைய மகளுக்காக தன்னை விட அழகுலையும் அறிவிலையும் அந்தஸ்துலையும் மிகச்சிறந்த ஒரு சத்திரிய மன்னரை தான் தேடிட்டு இருந்தாரு காதி. ஆனா ரிஷிகரோ ஒரு சாதாரண முனிவர் தான். ஒருவேளை முடியாதுன்னு சொல்லி அவர் நம்மள சபிச்சுட்டா என்ன பண்றதுங்கிற பயம் வேற ஒரு பக்கம் இருந்துச்சு. அதனால நல்லா யோசிச்சு ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாரு. எங்க குலத்துல ஒரு பழக்கம் இருக்குது. என்னுடைய பெண்ணை நான் யாருக்கு கன்னிகாதானம் செஞ்சு வைக்கிறேனோ அவர் எனக்கு ஆயிரம் குதிரைகளை பரிசா தரணும். அந்த ஆயிரம் குதிரைகளும் வெண்மை நிறத்துல இருக்கணும். ஆனா ஒரே ஒரு காது மட்டும் கருப்பு நிறத்துல இருக்கணும். வேகமா ஓடணும். ஒருவேளை உங்களால முடியும்னா அந்த குதிரைகளை கொண்டு வந்து கொடுங்க. அதற்கு பிறகு சத்தியவதியை திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றாரு காதி. நீ கேக்குறத நான் கொண்டு வந்து தர்றேன், சத்தியவதி எனக்கு தானே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு ரிசிகர். வெண்மை நிற குதிரைக்கு கருப்பு நிறத்துல காது எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு காது மட்டும்தான் கருப்பா இருக்கணும், இன்னொரு காது வெள்ளையா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு குதிரையை தேடி கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அப்படி இருக்கிறப்போ ஆயிரம் குதிரைகளை எப்படி கொண்டுட்டு வர முடியும்? கண்டிப்பா ரிசிக முனிவரால இது முடியாதுன்னு நம்பிக்கையோட வேற வரம் தேட ஆரம்பிக்கிறாரு காதி. அரண்மனையிலிருந்து கிளம்பிய ரிசீகர் நேரா வருணனை தேடி வருணலோகம் போறாரு. சத்தியவதியை மணம் முடிக்கணும்னா வேகமா ஓடக்கூடிய கருப்பு நிறத்துல ஒரே ஒரு காது மட்டும் இருக்கக்கூடிய ஆயிரம் வெள்ளை நிற குதிரைகள் வேணும்னு வருணன் கிட்ட கேக்குறாரு. வருணன் கங்கை நதியிலிருந்து அந்த எல்லா குதிரைகளையும் உருவாக்கி தராரு. வருணன் தந்த எல்லா குதிரைகளோட காதி மன்னரை போய் சந்திக்கிறாரு ரிசீக முனிவர். இப்ப காதிக்கு வேற வழியே இல்ல, பெண்ணை கொடுத்துத்தானே ஆகணும். சத்திரிய மன்னன் கொடுத்த வாக்கு மீறக்கூடாது இல்லையா? அதனால தன்னுடைய மகளான சத்தியவதிய ரிசீக முனிவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. என்னதான் சத்தியவதி அரச குடும்பத்துல பிறந்திருந்தாலும் ஆடை ஆபரணங்கள்னு எல்லாத்தையும் உதறிட்டு கணவரோட காட்டுல வந்து ஒரு ஆசிரமத்துல வாழ ஆரம்பிக்கிறாங்க.
சத்தியவதியோட அன்பாலையும் பணிவிடைகளாலையும் திருப்தி அடைகிறாரு ரிசீகர். உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. நமது பெயர் சொல்ல நமக்கு ஒரு ஆண் குழந்தையும், என் தந்தைக்கு பிறகு அவருடைய நாட்டை ஆட்சி செய்ய என் தாய்க்கு ஒரு ஆண் குழந்தையும் வேணும்னு கேக்குறாங்க. ரிஷிக முனிவர் மந்திரங்களை சொல்லி இரண்டு பிரசாதங்களை தயாரிச்சு இரண்டு பேருக்கும் தராரு. இந்த பிரசாதங்களை முறைப்படி சாப்பிட்டா உன்னுடைய தாய்க்கு ஒரு சத்திரிய பிள்ளையும் உனக்கு ஒரு பிராமண பிள்ளையும் பிறக்கும்னு வரம் தந்துட்டு காட்டுக்கு தவம் செய்ய போறாரு. ஆனா இப்போதாங்க விதி விளையாட ஆரம்பிக்குது. தன்னுடைய மகளுக்கு தரப்பட்ட பிரசாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கும்னு நினைச்சு தன்னுடைய மகளுடைய மனசை மாத்தி அவளுக்கு தந்த பிரசாதத்தை தான் எடுத்துக்கிட்டு தன்னுடைய பிரசாதத்தை அவளுக்கு தர்றாங்க. தன்னுடைய தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வந்த ரிஷிகர் தான் கொடுத்த பிரசாதங்களை தாயும் மகளும் மாற்றி சாப்பிட்டதை கண்டுபிடிச்சிடுறாரு. நீ பெற்றெடுக்க போறது ஒரு பிராமண குழந்தையா இருந்தாலும் கூட ஒரு சத்திரியனுக்கு ஒப்பான குணங்களைத்தான் கொண்டிருப்பான்னு சொல்லவும் சத்தியவதிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. தான் ஏமாற்றப்பட்டதையே அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. சத்திரிய குணம் கொண்ட ஒரு பிராமண பிள்ளை எனக்கு வேண்டாம், அந்த குணங்கள் எல்லாம் என்னுடைய பேரனுக்கு போய் சேரட்டும்னு வேண்டி கேட்டுக்க ரிஷிகரும் அப்படியே ஆகட்டும்னு வரம் தராரு. சத்தியவதியோட தாய்க்கு பிராமண குணம் கொண்ட ஒரு சத்திரிய பிள்ளை பிறக்குது. அவர்தான் கௌஷிகன்னு ஒரு மன்னனா பிறந்து காட்டுக்கு போய் தவம் செஞ்சு முனிவரா மாறின விஸ்வாமித்திரர். சத்தியவதிக்கு ஒரு பிராமண பிள்ளை பிறக்குது. அவர்தான் ஜமதக்னி. ரேணுகாங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இப்படி அவங்களுக்கு பிறந்த ஐந்து குழந்தைகள்ல கடைசி குழந்தை தான் விஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர். பரசுராமர் தன்னுடைய தந்தை கிட்ட இருந்து வேத சாஸ்திரங்களை முறைப்படி கத்துக்கிறாரு. தந்தை சொல் தட்டாத பிள்ளையாவும் இருக்காரு. இதற்கு உதாரணமா ஒரு கதையும் சொல்லப்படுது. அது என்னன்னா, ஜமதக்னியோட மனைவியான ரேணுகா எந்த ஒரு ஆண் மகனையும் ஏறெடுத்து பார்க்காத கற்புக்கரசியா இருந்தாங்க. அவர் வேள்வி செய்யறதுக்காக தினமும் ஆற்றங்கரைக்கு போய் தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. அதுவும் எப்படின்னா, ஆற்றங்கரை ஓரமா இருக்கிற ஈர மண்ணுல மண் குடம் செய்வாங்க. தன்னுடைய கற்பு தன்மையால அந்த ஈர மண் குடத்திலேயே தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு நாள் எப்பவும் போலவே ரேணுகா தண்ணீர் எடுத்துட்டு வர நதிக்கரைக்கு போனாங்க. அந்த சமயத்துல ஒரு கந்தர்வ மன்னன் அப்சரஸ்களோட நதியில விளையாடிட்டு இருந்தாரு. அவனுடைய அழகுல மயங்கி அப்படியே கண் கொட்டாம பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. இதனால நேரம் போனதே தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு சுயநினைவுக்கு வந்து ஐயையோ நேரம் ஆயிடுச்சுன்னு வேக வேகமா தண்ணீர் எடுக்க முயற்சி பண்ணா ரேணுகாவால முடியல. வெறுங்கையோட ஆசிரமத்துக்கு திரும்பி போறாங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடைய ஞானத்தால புரிஞ்சுக்கிறாரு ஜமதக்னி. இப்படிப்பட்ட ஒரு மனைவி தனக்கு வேணாம்னு அவளை கொல்ல சொல்லி மூத்த மகன் கிட்ட சொல்றாரு. ஆனா மூத்த மகன் முடியாதுன்னு சொல்ல இரண்டாவது மகன் கிட்ட சொல்றாரு. இப்படியே வரிசையா நான்கு மகன் கிட்டையும் சொல்லி நான்கு மகன்களும் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. கடைசியா பரசுராமர் கிட்ட சொல்றாரு. தந்தை சொல் மீறாத பிள்ளையாச்சே பரசுராமர் தன்னுடைய தாயையும் சொல் பேச்சு கேட்காத மற்ற சகோதரர்களையும் வெட்டி வீழ்த்துறாரு. இதனால ரொம்பவுமே சந்தோஷப்பட்ட ஜமதக்னி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேக்குறாரு. தாயையும் மற்ற சகோதரர்களையும் உயிர்ப்பிக்குமாறு கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நடந்த சம்பவம் அவங்களுக்கு ஞாபகமே இருக்கக்கூடாதுன்னு கேக்குறாரு. ஜமதக்னி அப்படியே ஆகட்டும்னு வரம் தர ஐந்து பேரும் மரணத்திலிருந்து மீண்டு வர்றாங்க.
பரசுராமருடைய இயற்பெயர் ராமர் மட்டும்தான். இவர் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து பரசுங்கிற ஆயுதத்தை சிவன் கிட்ட இருந்து வாங்கினாரு. அதனாலதான் இவருக்கு பரசுராமன்னு பெயர் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சிவனையே தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டு எல்லா கலைகளையும் அவர்கிட்ட இருந்தே கத்துக்கிட்டாரு. சரிங்க, இப்ப நம்ம கதையோட கதாநாயகனான கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கும் இந்த பரசுராமருக்கு என்ன சம்பந்தம் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் தன்னுடைய படைகளோட காட்டுக்கு வேட்டையாட போறாரு. வேட்டையாடி முடிக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுது. ரொம்பவுமே சோர்ந்து போய் தன்னுடைய தாகத்தை தணிச்சுக்க தண்ணீர் தேடி பக்கத்துல இருந்து ஒரு ஆசிரமத்துக்கு போறாரு. அதுதான் ஜமதக்னியோட ஆசிரமம். ஜமதக்னி மன்னர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சதுமே அவரை வணங்கி வரவேற்கிறாரு. அவர் உண்ண ருசியான உணவு பழங்களும் தராரு. ஆனா கார்த்தவீரிய அர்ஜுனன் சொல்றாரு, என்னுடைய படை வீரர்கள் இங்க பசியோடையும் தாகத்தோடையும் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிடுறதுன்னு. அப்ப ஜமதக்னி என்ன சொல்றாருன்னா, மன்னரே, நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க, இங்க கூடியிருக்கிற எல்லா படை வீரர்களுக்கும் நானே உணவளிக்கிறேன்னு. இதை கேட்டதுமே கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த ஆசிரமமும் நடுக்காட்டுல இருக்குது, இங்க தண்ணீர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நூற்றுக்கணக்கான படை வீரர்களுக்கு எப்படி உணவளிக்க முடியும்னு தன்னுடைய மனசுக்குள்ள இருந்த இந்த கேள்வியை ஜமதக்னி கிட்டேயே நேரடியே கேட்டுறாரு. அவரு அரசரை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல இருந்தது யார் எதை வேண்டி கேட்டுக்கிட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்த தேவலோகத்து பசுவான காமதேனு. அந்த பசுவை பார்த்ததுமே அதை தனக்கு சொந்தமாக்கிக்கணுங்கிற ஆசை வருது கார்த்தவீரியனுக்கு. அந்த பசுவை எனக்கு கொடுன்னு கேக்குறாரு. ஆனா ஜமதக்னி முடியாதுன்னு மறுத்துறாரு. இதனால கார்த்தவீரியன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய படை வீரர்களை அந்த ஆசிரமத்துக்கு அனுப்பி ஜமதக்னி இல்லாத நேரமா பார்த்து அந்த பசுவை களவாடிட்டு போயிடுறாரு. ஜமதக்னி ஆசிரமத்துக்கு திரும்பி வந்து பார்த்தா அங்க பசு இல்ல. இந்த விஷயத்த பரசுராமர் கிட்ட சொல்றாரு. இப்போ பரசுராமர் தனி ஒரு ஆளா காமதேனுவை மீட்டு கொண்டு வர்றதுக்காக கார்த்தவீரிய அர்ஜுனுடைய நாட்டுக்கு போறாரு. இலங்கை அரசன் ராவணன் எவ்வளவு பலசாலின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவனையே சிறையில் அடைச்ச கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய பலம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அவரையே எதிர்த்து தனி ஒரு ஆளா மகிஷ்மதிக்குள்ள நுழையிறாருன்னா பரசுராமருடைய பலம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சண்டை எப்படிப்பட்டதா இருக்கும்? பரசுராமர் சிவன் தந்த அந்த பரசுவால கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய ஆயிரம் கைகளையும் துண்டு துண்டா வெட்டி வீசுறாரு. கடைசியா அவரை வதமும் செஞ்சு காமதேனுவை மீட்டுக்கிட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு போறாரு. கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு நூற்றுக்கணக்கான மகன்கள் இருந்தாங்க. கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய இறப்ப அவருடைய மகன்களால ஏத்துக்கவே முடியல. பழிக்கு பழி வாங்குறதுக்காக பரசுராமர் இல்லாத நேரமா பார்த்து அவருடைய ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க தவம் செஞ்சிட்டு இருந்த ஜமதக்னியோட தலைய வெட்டி மகிஷ்மதிக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆசிரமத்துக்கு திரும்பி வந்த பரசுராமர் கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி அழுகுறாங்க ரேணுகா. இதனால ஏற்பட்ட பரசுராமருடைய கோபம் மொத்த சத்திரிய குலத்து மேலையும் விழுகுது. அடுத்து அடுத்து இருபத்தி ஒரு சத்திரிய குலங்களா வேரோடு அழிக்கிறாரு. அவங்கள கொன்ன அந்த இடத்துல இருந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு நேர்கடன் செய்கிறாரு.
கார்த்தவீரிய அர்ஜுனன் கிட்ட என்ன இல்ல? பணபலம், படைபலம், பதவின்னு எல்லாமே இருந்துச்சு. எத்தனையோ வேள்விகள் செஞ்சாரு, ஆயிரக்கணக்கான தான தர்மங்கள் செஞ்சாரு. அப்படி இருந்தும் கூட அவருடைய மனசுல ஏற்பட்ட சின்ன ஆசை அவருடைய அழிவுக்கே காரணமாயிடுச்சு. ஆசைகள் அழிவுக்கு வழிவகுக்கும்ங்கிறதுக்கு இதை விட மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கண்டிப்பா இருக்க முடியாது. இந்த கதையில வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமத்தை அழிச்சதுக்காக கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு வசிஷ்டர் ஒரு சாபம் தந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? நீ செஞ்ச சாதனைகளை எல்லாம் முறியடிக்க, உன்னுடைய பெயரை வரலாற்றிலிருந்து நீக்க ஒருத்தர் வருவாருன்னு. அந்த ஒருத்தர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியும்னா உங்களுடைய விடையை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.